வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபஞ்சமூலம் பாடல் தான் வந்து பார்க்க போகிறோம். சிறுபஞ்சமூலம் நமக்கு டைரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுங்க. எங்கே அப்படின்னா பகுதி ஆ இலக்கியமில் அறநூல்கள் அந்த பார்ட்டில் சிறுபஞ்சமூலம் நமக்கு சிலபஸில் இருக்குது. இது வந்து ஒரு சிலருக்கு வந்து நியூவாக படிக்க வரவங்களுக்கு தெரியாது, அதனால் இதை வந்து நான் சொல்கிறேன். பட் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் இது சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இந்த சிறுபஞ்சம் நூலை வந்து நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிறுபஞ்சம் நூலினுடைய ஆசிரியர் காரியாசான். ஃபஸ்ட்டு இந்த நூல்னா என்ன, சிறுபஞ்சம் நூல்னா என்ன, அதை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன அப்படின்ற தகவல்கள்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து பாடல்கள் பார்க்கலாம். சொல்கிறோம் பாருங்கள். அதாவது சங்க காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து சொல்கிறோம், ஏன்னா அடிப்படை வந்து தெரியணும். சங்க காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை இருந்த அந்த காலகட்டம் தான் வந்து சங்க காலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சங்க காலத்தில் தோன்றிய இலக்கியங்களை தான் வந்து சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சங்க காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும். அந்த எட்டு தொகையும் பத்து பாட்டு நூல்களை நம்ம சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு நேம் ஒன்று சொல்லுவாங்க, பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த சங்க காலத்துக்கு அடுத்து தோன்றப்பட்ட இலக்கியங்கள் தான் வந்து இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சங்க காலத்தில் இலக்கியங்கள் படைச்சாங்க. அந்த இலக்கியங்களை நம்ம பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிபி மூன்றாம் நூற்றாண்டுக்கு அடுத்து சங்க காலம் முடிந்த உடனே இலக்கியங்கள் வந்து தோற்றுவித்தாங்க இல்லையா, அந்த இலக்கியங்களை நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே. அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான சிறுபஞ்சமூலம் அப்படின்ற நூல் நூலை பற்றினுடைய தகவல்கள் தான் இப்போ நம்ம இந்த பாடத்தில் வந்து பார்க்க போகிறோம். புரியுதுங்களா என்ன சொல்கிறது? இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை நம்ம நீதி நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் நீதி நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா மக்களுக்கு தேவையான அற கருத்துக்களை, அறம் அப்படின்னா தர்மம்னு அர்த்தம், நன்மைன்னு அர்த்தம் அப்படின்னு எடுத்துங்க. சரிங்களா? அப்போ மக்களுக்கு தேவையான நன்மையான கருத்துக்களை சொல்கிறதுனால இந்த நூல்களை நம்ம வந்து நீதி நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் இங்கே ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்களை நீதி நூல்கள் தோன்றின கொடுத்துருக்காங்க. இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு எல்லா நூல்களையும் சேர்த்து பதினெண் கீழ்கணக்கு என்னென்ன பதினெட்டு நூல்கள் இருக்கும். அப்போ பதினெண் கீழ்கணக்கில் பதினெட்டு நூல்கள் இருக்கும். அதில் ஒரு நூல் தான் சிறுபஞ்சமூலம். சரிங்களா? இதில் மூலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மூலம் அப்படின்னா வேர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மூலம் அப்படின்னா வேர்னு அர்த்தம். பஞ்சம் அப்படின்னா ஐந்துன்னு அர்த்தம். அப்போது ஐந்து வேர்களால் ஆன மருந்து பொருள் நம்மளுடைய உடலினுடைய நோயை வந்து தீர்க்கும். அந்த மாதிரி இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஐந்து அறக்கருத்துக்கள் நம்மளுடைய அறியாமை என்ற இருளை வந்து நீக்கும், துன்பத்திலிருந்து விலகு விலகி நமக்கு நன்மை தரக்கூடிய தகவல்கள் வந்து இந்த பாடல் மூலமாக நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதான் இந்த பா சிறுபஞ்சமூலம் அப்படின்ற வேர்டுக்கான மீனிங் அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். அந்த ஐந்து சிறிய வேர்கள்லாம் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இது வந்து கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த குறிப்புகள்லாம். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி பார்த்துங்க. இது ஷார்ட்டாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் எப்படி அப்படின்றத நான் சொல்கிறேன், அதை பார்த்துங்க, நான் மறந்துடும் இது. அதை கண்டங்கத்திரி, கத்திரி இருக்குது, சிறுவழுதுணை சிறு சிறுசாக இருக்குது, சின்னதாக இருக்குதுன்னு பார்த்துங்க. சிறுமல்லி அதுவும் சின்னதாக இருக்குது. அப்போ கத்திரி இருக்குது, ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. சிறுவழுதுணை சிறு சின்ன சின்னதாக ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. அந்த சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ரெண்டு கத்திரிக்காவை நெருஞ்சி நெருக்கமாக வச்சோம் அப்படின்னா பெருசாக தெரியும். அப்போ பெருமல்லி. சரிங்களா? ஜஸ்ட் ஷார்ட்கட்டுக்காக இது, ஏன்னா அப்போ தான் ஞாபகம் இருக்கும். அந்த ஆர்டரும் பார்த்தோம்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. சரிங்களா? ஐந்து இந்த சிறிய வேர்களால் மருந்து பொருள் வந்து உருவாக்குறாங்க. அது வந்து நம்மளுடைய நோயை வந்து நீக்கும். அந்த மாதிரி இந்த சிறுபஞ்ச மூலம் இருக்கக்கூடிய ஐந்து கருத்துக்கள், இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஐந்து ஐந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? நன்மையான கருத்துக்கள் வந்து நமக்கு இந்த பாடல்கள் மூலமாக தெரியுது அப்படின்றாங்க. இப்பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன. அதாவது நன்மை நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, நகைப்புக்குரியவன அப்படின்ற வாழ்வியல் உண்மைகள் எல்லாம் எடுத்து உரைக்கின்றன இந்த பாடல்கள் அப்படின்றாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இது வந்து நூலினுடைய குறிப்புகள். சரிங்களா? ஸோ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சங்க காலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சங்க காலத்தில் தோன்றப்பட்ட இலக்கியங்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்கள், அதுதான் எட்டு தொகை பத்து பாட்டும். சங்க காலங்களுக்கு அடுத்து தோன்ற இலக்கியங்களை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை அறநூல்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நூல்கள் வந்து தொகுத்துருக்காங்க, அதை தான் பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பதினெட்டு அந்த நூல்கள் இருக்கும். அந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றான சிறுபஞ்ச மூலம் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். மூலம்னா வேறு, பஞ்சம்னா ஐந்து. ஐந்து சிறிய வேர்கள், நம்மளுடைய ஐந்து சிறிய வேர்களில் எடுக்கப்பட்ட அந்த மருந்து உடலினுடைய நோயை தீர்க்கும். அந்த மாதிரி இந்த பாடல்களுடைய கருத்து நம்மளுடைய அறியாமையை வந்து நீக்கும் அப்படின்றாங்க. அவ்வளோதாங்க இதில் இந்த நூலினுடைய குறிப்புகள் ஓவர். ஓகேங்களா? அடுத்து ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா பதினேழு மேற்கணக்கு கீழ்கணக்கு நம்ம அடிக்கடிக்கு வந்து படிப்போம், அது வந்து எக்ஸாக்டாக நமக்கு வந்து தெரியணும். சரிங்களா? ஓகே. இப்போது இந்த பாடலினுடைய ஆசிரியர்னுடைய குறிப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். காரியாசான், இதில் காரி அப்படின்றது அவருடைய இயற்பெயர், ஆசான் அப்படின்றது தொழிலின் அடிப்படையில் அமைந்த, ஆசான்னா ஆசிரியர்னு அர்த்தம், தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். அப்போ காரியாசான் அப்படின்னு சொல்கிறோம். இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்கயனாரின் மாணாக்கர். சரிங்களா? மதுரை தமிழாசிரியர் மாக்கயனாரின் மாணக்கர், மாக்காயனார்.
மாக்காயனார் அவருடைய மாணவர். ஓகே, மாக்காரியாசன் என்னும் பாயுரை செய்யுள் இவர் வந்து சிறப்பாக சொல்லுது அப்படின்றாங்க. மாக்காரியாசன் என்னும் பாயுரை செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. அவ்வளோதான் இதனுடைய இவருடைய தகவல். ஓகே, அதுக்கடுத்து இங்கே சாதனைக்கு ஒரு வயது தடையன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம பார்க்கணும். இதில் வந்து பத்து வயசுலேயே வந்து சொற்பொழிவு ஆற்றக்கூடிய திறமை, சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடமும் ஆற்றல் பெற்றிருக்கு யார்? வள்ளலார் அவர்கள். சரிங்களா? ராமலிங்க அடிகளார் என்று அழைக்கக்கூடிய வள்ளலார் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சனுங்க. ஏன்னா இவர் ஆரம்பித்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கும் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த தர்மசாலையை அவர் வந்து நிரூபிப்பார் பல ஆண்டுகளுக்கு முன்னே. அது இன்றைக்கும் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க வடலூரில். சரிங்களா? ஜிகேல படிப்பீங்களே அவர். ஓகே, ராமலிங்க அடிகளார் வள்ளலார். ஓகே, பத்து வயசுலேயே சொற்பொழிவு நிகழ்த்தக்கூடிய திறனும் பாடுறதுக்கூடிய ஆற்றலை வந்து இருந்திருக்கு இவருக்கு பத்து வயசில். அப்போ பத்து ரூபாய்க்கு அந்த தர்மசாலை நடத்தினார். சாப்பாடு அவர் ஃப்ரீயாக தான் போட்டார், இருந்தாலும் பத்து ரூபாய்க்கு சாப்பாடு போட்டார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு எக்ஸாமுக்காக. சரிங்களா? எவ்வளோ நன்மையான விஷயம் அவர் பண்ணியிருக்காரு பாருங்கள். ஓகே, பதினோரு வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றவர் பாரதியார். பதினோரு வயசில் அரசவையில் கவிதை எழுதி, பதினோரு வயசுலேயே அவர் கவிதை எழுத ஆரம்பிச்சிட்ருக்கார். யார்? பாரதியார். பாரதி நமக்கு தெரியும், பதினோரு வயசில் கவிதை எழுத ஆரம்பிச்சிருக்கார், ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து பதினைந்து வயதில் பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு கவிதை எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா விக்டர் ஹியூகோ. விக்டர் ஹியூகோ. சரிங்களா? பதினைந்து வயசில். பதினாறு வயசில் போர்ப்படை தளபதியாக இருக்கார் அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டர். பதினாறு வயசில் போர்ப்படை தளபதியாக இருக்கார் அலெக்சாண்டர். பதினேழு வயசில் பைசா நகரத்தினுடைய சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு, பைசா நகரம் அந்த சாய்ந்த கோபுரத்தினுடைய விளக்கு எப்படி ஊசலாடுது அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. யார்? கலீலியோ. சரிங்களா? அப்போ பத்து வயசுனா வள்ளலார், பத்து ரூபாய்க்கு சாப்பாடு போட்டார் ஞாபகம் வச்சுங்க. பாரதி, பாரதிக்கு வந்து பதினோரு வயசில் கவிதை எழுதினார். சரிங்களா? அதுக்கடுத்து பதினாறு, ம மனுஷனை வந்து எட்டு எட்டாக வயசு பிரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி பதினாறு வயசில் அலெக்சாண்டர் வந்து படைத்தளபதியாக இருக்கார். அதுக்கு முன்னாடி ஒரு வயசு முன்னாடி பதினஞ்சு வயசில் பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு கவிதை எழுதி அமைச்சிருக்கார் விக்டர் ஹியூகோ. பதினேழு வயசில் கலீலியோ வந்து பைசா நகர் அந்த கோபுரத்தினுடைய அந்த விளக்கை எப்படி ஊசலாடுது அப்படின்றத பற்றி ஆராய்ச்சி வந்து அவர் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து இங்கே தெரியுமா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அது பாருங்கள் சார். பாடல் வந்து எளிமை தான் இது. இந்த குறிப்புகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பார்த்துட்டு நம்ம பாடல் பார்க்கலாம். சிறுபஞ்சமூலம் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள். ஆமாம், பஞ்சம் அப்படின்னா அஞ்சு, ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். அதுபோல் ஒவ்வொரு பாடலில் மூன்று கருத்துக்கள் ஆறு கருத்துக்கள் கொண்ட அறநூல்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மூன்று கருத்துக்களும் ஆறு கருத்துக்களும் கொண்ட அறநூல்கள், மூன்று கருத்துக்கள் கொண்ட அறநூல்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் கொடுக்குறீங்களா?
ஆறு கருத்துகள் கொண்ட அறநூல்கள் என்ன கமெண்ட்டில் கொடுங்க. சரி, ஓகே. மூன்று கருத்துகள் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ கடுகம். எப்படின்னா த்ரீனா என்ன? த்ரீ மூன்று, அப்போ த்ரீ கடுகம். சரிங்களா? ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஏலாதி. ஏலாதி அப்படின்ற நூல் தான் வந்து ஆறு அற கருத்து ஆறு அற கருத்துக்கள் கொண்ட நூல். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து நம்ம இப்போ பாடல் பார்க்கலாம். ஓகே, நுழைமூணில் வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எதுவும் தகவல் கிடையாது. அதாவது சாதனைக்கு ஒரு வயது வந்து ஒரு த தடை இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வயசுக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க அப்படின்னு இருப்பாங்க. சரிங்களா? ஜென்ரலான தகவல் தான். அந்த தகவல் ரிலேட்டடாக தான் இப்போ நம்ம இந்த பாடலை வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? பாடல் பார்க்கலாம் பாருங்கள். பாடல் பொறுத்த வரைக்கும் இது மனப்பாட பாடலாக இருக்குது. First point number one. Second வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த பாட பாடலை வந்து நம்ம படிச்சுக்கணும். தேர்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு பாடலாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான்கு வரிகள் இருக்குது. அதனால் இதை கேட்கறது வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பாடல் வந்து தெளிவாக பார்க்கணும். சரிங்களா? எளிமையாக இருக்கும் அந்த பாடல். பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு அப்படின்றாங்க. அதை பூவாது காய்க்கும் மரம் உள, அதாவது பூ பூக்காமே காய் காய்க்க கூட மரம் இருக்குது. இது வந்து நம்ம சயின்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். பூக்கா தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். ஆங்கிலத்தில் வந்து நான் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பூ பூக்காது, ஆனால் காய் காய்க்கும். சரிங்களா? ஆலமரம், அந்த பலா மரம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூ பூக்காமே காய் காய்க்கும். அந்த மாதிரி பூவாது காய்க்கும் மரம் உள்ள நன்று அறிவார் மூவாது மூத்தவர். மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல் அப்படின்னு அர்த்தம். நன்று அறிவார் மூவாது மூத்தவர் அப்படின்றாங்க. அதாவது இந்த வயசு சின்ன வயசில் எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கிறான் பாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, வயசு சின்ன வயசு தான்ப்பா, ஆனால் அவனுக்கு பெரிய மனசுப்பா அப்படின்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நன்மையான கருத்துக்களும் தீமையான கருத்துக்களும் அது வந்து இயல்பாகவே அவங்க ஒரு சிலருக்கு வந்து தெரியும். அவங்க படித்து தான் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அது வயசில் சிறியவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்போ வயசில் சிறியதா சிறியவங்களாக இருந்தாலும் நன்மையான கருத்துக்களையும் தீமையான கருத்துக்களையும் தெரிஞ்சவங்க அவங்க வந்து வயசில் சிறியதா சிறியவங்களாக இருந்தாலும் அவங்க வந்து மூத்தவர்கள் தான் அப்படின்றாங்க. அதான் மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா விதையாமை நாருவ வித்தூல மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. சரிங்களா? அதான் சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்க? விதையாமை நாருவ வித்தூல, விதையாமை அதாவது விதை விதைக்காமே ஒரு சில விதை வந்து என்ன ஆகும், வளர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மேதை வந்து அவன் போய் புக்ஸு தான் எடுத்து நூல்லாம் வந்து எடுத்து இல்லை படித்து தெரிஞ்சுக்கணும், இல்லை மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது மேதைக்கு.
இயல்பாகவே அவங்க வந்து உணர்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் புத்தர்லாம் எடுத்துக்கலாம். அப்போ புத்தர்லாம் வந்து அவ்வளோ கருத்துக்கள் வந்து அந்த காலத்திலே வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்போ இயல்பாகவே அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு இருக்குது. அந்த எடுத்து சொல்லக்கூடிய அந்த உணர்வுகள் வந்து இயல்பாகவே இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்தா பாரதியார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயல்பாக அந்த ரைட்டிங்கு ஸ்க்ரீன் அந்த ஸ்கில் வந்து பாருங்கள், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் இல்லையா அந்த வரிகள்லாம். ஸோ அந்த மாதிரி இயல்பாகவே அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சில தகவல்கள் வந்து அவங்க இயல்பாகவே வந்து உணர்றாங்க. சரிங்க, அதை தான் சொல்கிறாங்க, மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மற்ற மற்றவங்க போய் அவங்க நூலை படிச்சுட்டு இல்லை தெரிஞ்சுக்கணும், அந்த தகவலை தெரிஞ்சுக்கணுமோ இல்லை வேறு யாராவது சொல்லி தான் தெரியணுமோ அப்படின்னா கிடையாது. அப்போ மேதை அறிவியல் அறிஞர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயல்பாகவே அந்த உணர்வு வந்து அந்த தகவல் தகவல்களோ இல்லை அந்த ஸ்கில்லோ அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு அந்த உணர்வு வந்து இயல்பாகவே இருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? அதை ஷார்ட்கட்டாக பார்த்தீங்கன்னா பூவாது மூவாது விதையாமை உரையாமை. விதை விதை பற்றியும் பூ பற்றியும் சிறுபஞ்ச மூடலாக சிறுபஞ்ச மூலம் பாடலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஷார்ட்கட் வந்து பூவாது மூவாது விதையாமை உரையாமை. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து பாடலின் பொருள் பாருங்கள். மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல் அப்படின்னு அர்த்தம். மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல் அப்படின்னு அர்த்தம். நாறுவ அப்படின்னா முளைப்ப, தாவா அப்படின்னா கெடாதிருத்தல். மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல், நாறுவ அப்படின்னா முளைப்ப, தாவா அப்படின்னா கெடாதிருத்தல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அவ்வளோதான். ஓகே, இந்த பாடலில் யூட்டிலைஸ் பண்ணிங்க, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை, இது வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.